வணக்கம் நண்பர்களே. கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜா வந்து ரேவதிக்காக அந்த வசந்துன்னு ஒரு டாக்டர் வந்து பெரிய டாக்டரு, அவங்க கண்டிப்பாக ரேவதியை அவங்களால தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து அங்கே உள்ள நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்குறாங்க நம்ம ராஜா. அவங்க வந்து அவசரமாக யூஎஸ்ஏக்கு போகிறாங்க. அவங்க ஒரு செமினார் அட்டன் பண்ண, அதனால் இங்கே வரதா இல்லை, அதனால தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அவங்கன்னா கண்டிப்பாக இவங்க ரேவதியை காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜா கவலையை விடுங்க, அவங்க வீடு இங்கே இருக்குன்னே அட்ரஸை தாங்க, நான் இப்போவே வந்து அந்த டாக்டரை கையோடு கூட்டிகிட்டு வரேன், ரேவதி எப்படியும் பொழைச்சிருவா அப்படின்னு நம்பிக்கையோடி நம்ம ராஜா வந்து அந்த அட்ரஸை வாங்கி அந்த டாக்டரை போய் பார்த்து பேசுகிறாங்க. என் மனைவியை காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக என் மனைவியை காப்பாற்றி தரணும் டாக்டர் அப்படின்னு வந்து பேசின உடனே நம்ம டாக்டரோட மனசும் இலகி செமினாரை கேன்சல் பண்ணி ரேவதிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வந்துடுறாங்க. நம்ம ரேவதி உயிரை காப்பாற்றிறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தா நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் கோயிலேருந்து ஒரு பெண் சாமியாரை கூட்டிகிட்டு வந்து என் பேட்டிக்கு வந்து இந்த திருநூறை நீ உங்கள் கையால் பூசி விடணும், அவள் எழும்பி நடக்கணும் அப்படின்னு வந்து பூசி விடுறாங்க. ஆப்ரேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு நம்ம ரேவதி வந்து ராஜா கூட சந்தோஷமாக இனி வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா அங்கே உள்ள டாக்டர்கிட்ட நம்ம சாமுண்டேஸ்வரி ராஜா எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் ரேவதிக்கு எப்போ ஆப்ரேஷனை வந்து முடிப்பீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் சொல்கிறாங்க, இல்லை இது கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்குது, காற்றுக்கு கிட்ட இருக்குது இந்த புல்லட்டு, அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை, அவங்க நல்ல ஆபத்தான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வந்து தவிடுபொடி ஆக்கணும்னா டாக்டர் வசந்த் நினச்சாதான் முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்கள ஒரே அடியாக இப்போ வர வைங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணோட உயிர் தான் எனக்கு முக்கியம், அதனால என் பொண்ணுக்கு உயிரை வந்து காப்பாற்றணும், இப்போ அந்த டாக்டரை வர வைங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சாரி மேடம், அவங்க அவசரமாக வந்து யூஎஸ்ஏக்கு இன்னைக்கு கிளம்புறாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய செமினார் இருக்குது, அதை விட்டுட்டு இங்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல 100% உங்கள் பொண்ணை அவங்க ஆப்ரேஷன் பண்ணால் கண்டிப்பாக உயிர் பொழைச்சிருவான்னு எங்கள் நம்பிக்கை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ சொல்லிங்கல்ல, அந்த டாக்டரோட வீடு எங்கே இருக்குது சொல்லுங்கள் அட்ரஸ், நான் வந்து போய் வந்து அந்த டாக்டர்கிட்ட பேசி பார்க்குறேன் அப்படின்னு வந்து நம்பிக்கையோட நம்ம ராஜா வந்து அந்த அட்ரஸை வாங்கி டாக்டர் வசந்தோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட நீங்கள் யார் அப்படின்னு வந்து டாக்டர் கேட்குறாங்க. நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க, என் மனைவிக்கு ஒரு அபாய சுச்சுவேஷனில் ஆப்ரேஷனுக்காண்டி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணால் கண்டிப்பாக என் மனைவி பொழைச்சிருவாங்கன்னு டாக்டர் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எங்களுக்காக இந்த ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அந்த டாக்டர் சொல்கிறாங்க, எனக்கு ஒரு பெரிய செமினார் இருக்குது, இதில் எனக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நான் அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வர முடியாதுப்பா, அப்படி புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய தொகையாக இருந்தாலும் நீங்கள் வந்து செமினாரில் அட்டன் பண்ணி அங்கே கிடைக்க ஆப்பர்ச்சுனிட்டியை விட பணம் காசுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை, அவ்வளோ தூரம் எனக்கு பணம் காசு இருக்குன்னா அவ்வளோத்தையும் வந்து தாரேன், நீங்கள் எனக்கு மனைவியை மட்டும் நீங்கள் காப்பாற்றி தந்துட்டா போதும் அப்படின்னு வந்து அந்த டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. மனைவிக்காக இவ்வளோ வந்து பேசுகிறீங்களா தம்பி, கண்டிப்பாக நான் வாரேன், இந்த செமினாரை வேணா அடுத்த வாரத்துக்கு நான் வந்து ஒத்தி வச்சுக்கிறேன், எனக்கு பணம் காசெல்லாம் தேவையில்லைப்பா, நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த டாக்டரை கையோட நம்ம ராஜா வந்து கூட்டிகிட்டு வராங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சாமுண்டேஸ்வரியை வாயை பிளந்து பார்க்குறாங்க. என்ன நம்ம ராஜா எவ்வளோ சாமர்த்தியமாக இந்த டாக்டர்கிட்ட பேசி கூட்டிகிட்டு வராருன்னா, என் மாப்பிள்ளை சாதாரண ஆள் இல்லை, அவர் எவ்வளோ டேலண்ட டாக்டர்களே பேசி வராத நபர், என் பொண்ணுக்காக இந்த பெரிய டாக்டரே ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டானா என் பொண்ணு பொழைச்சிருவாதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் கோயிலேருந்து ஒரு பெண் சாமியாரை வந்து கூட்டிகிட்டு வந்து ஆப்ரேஷனுக்கு முன்னாடி நம்ம ரேவதிக்கு நெத்தியில திருநூறு போட்டு விட்டு கண்டிப்பாக பொழைச்சிருவா அப்படின்னு வந்து ஆசீர்வதிக்காங்கன்னே சொல்லலாம். நம்ம சந்திரா பார்க்குறாங்க, என்ன போகிற போக்க பார்த்தா ரேவதியை கதையை முடிச்சு நம்ம ராஜாவை இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா இப்போ எல்லாரும் சேர்ந்து ரேவதிக்கு உயிரை கொடுத்துருவா போலுக்கு. ஆளுக்கு ஆளு வந்து என்னென்னமோ செய்கிறாங்க. மொத்தத்தில் ரேவதி இந்த உலகத்தை விட்டு போக மாட்டா போல இருக்கு இப்போ அப்படின்னு வந்து உறுதியாகிக்கிட்டாங்க நம்ம சந்திரா. இந்த சைடு பார்த்தா நம்ம சிவராந்தி சந்திராவுக்கு கால் பண்ணி என்ன ரேவதி கதை முடிஞ்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, முடியிற மாதிரி இல்லை, ஒரு பெரிய டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணால் ரேவதி பொழைச்சிருவாளாம், அப்படி வந்து அந்த டாக்டரு எல்லாமே சக்ஸஸாக பண்ணக்கூடியவர், அவரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இந்த ராஜா வர வச்சுட்டான். இப்போதைக்கு பார்த்தா சிச்சுவேஷனில் ரேவதி பொழைக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதை என்ன சந்திரா சொல்ல, எதையாவது பண்ணி ரேவதிக்கு உயிரை போக வைக்க வேண்டியதானே, இந்த ரேவதிக்கு உயிரை போனால் இவன் மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டில் இந்த ராஜா அதிகாரம் பண்ண முடியாது, கண்டிப்பாக வீட்டை விட்டு போய் தானே ஆகணும், மனைவியே இல்லைன்னா மாமியார் வீட்டில் இவனுக்கு என்ன வேலை, அதனால கண்டிப்பாக கிளம்பிடுவான். அதனால நம்ம சாமுண்டேஸ்வரி சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னா இந்த ராஜா இங்கே இருக்குது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, ஆனால் ரேவதிக்கு உயிர் வந்து போடுறது மாதிரி என்னத்தை பொறுத்தவரையில் இல்லை, அந்த பரமேஸ்வரி கிழவி வேற ஒரு பெண் சாமியார், அவங்க மனசு வச்சா குணமாயிரும் அப்படின்னு வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்கள வச்சு திருநூறெல்லாம் போட்டு ஆப்ரேஷனுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே காளியம்மா வீட்டில் மாயா வந்து பேசுகிறாங்க. நீ உனக்கு இவ்வளோ பெரிய பகை வந்து எப்படி இந்த சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து அவள் குடும்பத்து மேலே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம மாயா சொல்கிறாங்க, அவங்க பொண்ணு அந்த ரேவதி இருக்கால, ரேவதியை வந்து என்னோட கொழுந்தனார் அவருக்கும் எனக்கும் வந்து தொடர்பு இருந்துச்சு. என் கொழுந்தனாருக்கு ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தை எல்லாம் ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு வந்து நல்லவங்க வேஷம் போட்டு என் கொழுந்தனாரும் நானும் வந்து ரேவதிகிட்ட நடித்து ரேவதியை என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஸ்டேஜ் வரை போச்சு. கடைசியில் இந்த ராஜாவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சுட்டு எனக்கும் என் கொழுந்தனாருக்கும் வந்து தப்பான உறவு இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த உண்மையை வந்து சாமுண்டேஸ்வரிக்கே வந்து தெரிய வச்சுட்டான். சாமுண்டேஸ்வரி வேற வழி இல்லாமல் வந்து கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை எல்லாரும் கொழுந்தனாரை கடத்திக்கிட்டு அந்த இடத்துல ராஜாவை வந்து ரேவதிக்கு மாப்பிள்ளை ஆயிட்டாவோ, இப்படி நடந்திருக்கா. என்னைக்கு அந்த ரேவதி எங்கள் வாழ்க்கையில் வந்தாலோ அன்னையிலேருந்து எங்கள் உறவு அப்படியே நாசமாக போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரேவதி தான். அதனால தான் ரேவதிக்கு மேலே எனக்கு அவ்வளோ கோபம். அவங்க எங்கள் வாழ்க்கையில் வரதுக்கு முன்னாடி நானும் என் கொழுந்தனாரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து தன்னோட கேவலமான விஷயத்தையே நம்ம காளியம்மா கிட்ட சொல்லி எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரேவதி தானே, அதனால தான் இப்போ சுட்டு அவளுக்கு கதையே முடிச்சிட்டேன். இனி என்னோட மகேஷை கண்டுபிடிச்சி நான் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம மாயா இருக்காங்க. காளியம்மா வந்து நினைக்கிறாங்க, இவ எப்படியோ நம்மளுக்கு நன்மை தான் செய்திருக்கா, இருந்துட்டு போட்டோம், இவளும் சாமுண்டேஸ்வரி குடும்பத்தை அழிக்கணும்னு வெறியா இருக்கால, அது நம்மளுக்கு போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. டாக்டர் எல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்து சிவியராக வந்து நம்ம ரேவதிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ஆப்ரேஷனை சக்ஸஸாக முடிச்சு நம்ம ரேவதியை வந்து காப்பாத்திராங்கன்னே சொல்லலாங்க.